நான் தற்பொழுது பூந்தோட்டம் என்ற இடத்தில் ரயில் நிலையம் அருகில்தான் நிற்கிறேன். அருகாமையிலேயே அரசலாறு என்ற மிக பெரிய ஆறு போகிறது. நாம் பார்க்கக்கூடிய இந்த ஆறு தான் அரசலாறு. காடு போல செடிகள் வளர்ந்திருக்கிறது. முன்பு அங்கே தண்ணீரும் இருக்கிறது. எதிர்த்தாப்பிலே தெரிகிறது அரசலாறு ரிவர். இதுதான் பூந்தோட்டம் ரயில் நிலையம். ஒரு மிகச்சிறிய ரயில் நிலையம்தான் பூந்தோட்டம். ஸோ நண்பர் வேலாயுதத்தை பார்ப்பதற்காகவும் மேலும் இங்கே இருக்கக்கூடிய இரண்டு கோயில்களை பார்ப்பதற்காகவும் தான் நான் இங்கு வந்தேன். பேருந்து மூலம் வந்தேன். இங்கே இறங்கி இந்த இடத்திற்காக ரயில் நிலையம் வர வேண்டும் என்பதற்காக வந்து இங்கே இந்த வீடியோவை எடுத்துக்கொண்டு இத்துடன் நான் முடிக்கிறேன். நல்ல வெயில், மணி பனிரெண்டு தாண்டி ஒரு மணி கிட்ட ஆகிவிட்டது. தெரியும், நண்பர் சாமி கணேசன் வருவேன் என்று சொன்னார். அது ஏனோ அவருக்கு வர முடியாமல் தடங்கலாகிவிட்டது. நான் மட்டுமே செல்கிறேன். வேலாயுதத்தை பார்த்துவிட்டு பிறகு நான் போக வேண்டும். அதுவே.